அனைவருக்கும் வணக்கம். JAYASRI NATIYALAYA அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் மார்கழி மாதம் முழுவதும் மிகச்சிறந்த பக்திக்குரிய மாதம் என்று பக்தி மார்க்கத்தில் கூறியுள்ளார்கள். பூஜைக்கு உகந்த மாதம், பெருமைக்குரிய மாதம், இவ்வாறெல்லாம் மார்கழியினுடைய பெருமையை அனைவரும் நிறைய கருத்துகள் கூறியுள்ளார்கள். அதன்படி நாமும் திருவெம்பாவையும் திருப்பாவையும் சிந்தித்து திருப்பாவையினுடைய பாவை நோன்பினுடைய மகிமையை நாமும் உணர்வோம். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருவெம்பாவையில் திருவாசகத்தில் திருவெம்பாவை 7வது பகுதி திருவண்ணாமலையில் அருளியது. இதையும் சிந்தித்து நம்மளுடைய கர்மேந்திரியங்களை இறைப்புகழ் பாடுவதற்கு பயன்படுத்தி வீடு பெற்று அடைவோம். பாசம் பரம் ஜோதி என்பாய்ரா பகல் நாம் பேசும்போதே போது போதாரமளிக்கே. பாசம் பரம் சோதி என்பாரா பகல் நாம் பேசும்போதே போது போதாரமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீச்சி இவையும் சிலவோ விளையாடி, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி. ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு, ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு. கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும், கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும். தேசன் சிவலோகன் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள், தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் ஆரேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.